மல்லிகா, ஏ மல்லிகா, கொஞ்சம் சீக்கிரம் இங்க வாயேன். இவ எங்க போனா? எனக்கு மாத்திரை சாப்பிட்றதுக்கு நேரம் ஆயாச்சு. தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்லலான்னு கூப்பிட்டா ஆளையே காணோம்.
அம்மா, நான் இன்னும் வாரேன்.
அம்மா, நான் அடுக்கலையில கொஞ்சம் வேலையா இருந்தேனா, அதனால தான் வர முடியல. மன்னிச்சுக்கிடுங்க. என்ன வேணும்னு சொல்லுங்க. நான் மாத்திரை சாப்பிடக்கூடிய நேரம் ஆயாச்சு. நீ தண்ணி எடுத்துட்டு வந்து வைக்கல. நான் மாத்திரையை வச்சுட்டு எவ்வளவு நேரமா இங்கனே இருக்குது. உன்னை அப்போத்துலேருந்து கூப்பிட்டுட்டு இருந்தேன். என்னதான் செஞ்சுட்டு இருக்கே நீ அடுக்கலையில? இன்னைக்கு நம்ம அகில் தம்பி வராவல்ல, அதனால பெரியம்மா வந்து பாயசம் பண்ண சொன்னாவ, அதுதான் பண்ணிட்டு இருக்கேன். அட ஆமா, நான் மறந்தே போயிட்டேன். காலையிலே நினைச்சிட்டே இருந்தேன் அவனுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி. அவனுக்கு நான் பண்ற பாயசம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா என்ன முந்திட்டு நீ பண்ணி வச்சிட்டியா? <laughs> ஆமாம்மா, நான் காலையிலே எந்திரிச்சு அகில் தம்பிக்கு பிடிச்சது எல்லாமே பண்ணி வச்சிட்டு இருக்கேன். சரி சரி, அவனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ எல்லாமே டைனிங் டேபிள்ல நான் பார்க்கணும். மாதிரி இந்த முட்டு வலிக்கு போடக்கூடிய ஆயில்மெண்ட் இருக்குல்ல, அது என் ரூம்ல இருக்கு. கொஞ்சம் எடுத்துட்டு வந்தீங்க வையேன். மாதிரி கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்துட்டு வந்துரு. எனக்கு மாத்திரை போடணும் மத்தியா, நேரம் ஆயிட்டு. ஆ சரிம்மா, நான் ஒரு 2 நிமிஷத்துல எடுத்துட்டு வந்துடுறேன். இன்னைக்கு அகில் வரான். அகிலை பார்த்து 2 வருஷம் ஆகு. எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. அவனுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன். ஆனா என்ன பண்ணதுக்கு, எனக்கு ரொம்ப நேரம் நிற்கவும் முடியாது இந்த முட்டு வலினால.
என்ன சிவகாமி, தனியா பேசிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு நம்ம அகில் வராம்ல, அதனால சந்தோஷத்துல ஏதோ புலம்பிட்டு இருந்தேன்.
அட ஆமா, நான் கூட மறந்து போயிட்டேன்.
உங்களுக்கு என்னதான் ஞாபகம் இருக்கும்? எப்போ பார்த்தாலும் இந்த பிஸ்னஸ் பற்றியே யோசிச்சுட்டு இருக்க வேண்டியது. அதான் எல்லாத்தையும் நம்ம பசங்க கிட்ட கொடுத்தாச்சுலாம், இனி பொறுப்பெல்லாம் அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. நீங்க வீட்டில் சும்மா இருந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே?
என்னதான் இருந்தாலும் இவ்வளவு வருஷமா என் கையில இருந்த பொறுப்பு, அவங்க நல்லா பண்றாங்களா இல்லையான்னு நானும் பார்க்கணும்ல. அப்பதானே எனக்கும் நிம்மதியா இருக்கும்.
சரி சரி, இருங்க.
ஏமாடி மல்லிகா, கொஞ்சம் இங்க வாயேன்.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஏமாடி, எனக்கு சூடா ஒரு கப் காஃபி எடுத்துட்டு வரியா?
ஆ சரிங்க ஐயா, நான் எடுத்துட்டு வரேன். ஒரு 10 நிமிஷம். ஏங்க, அவன் அகில் வரான்னு சொல்லிட்டு காலையிலேயே அவனுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சிட்டு இருக்கா. இந்த நேரத்துல நீங்க போயிட்டு காஃபி கீஃபின்னு கேட்டுட்டு இருந்தா எம்மாடி மல்லிகா, மணி இல்லையா அடுக்கல? இல்லம்மா, இன்னைக்கு அவர் வரல, லீவு. இன்னைக்குன்னு பார்த்தா அவன் லீவு போட்டிருக்கான். என்ன விஷயம், ஏன் வரல தெரியுமா? அது அவங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லையா, கொஞ்சம் ஆஸ்பத்திரி வரைக்கும் போகணும் அப்படின்ட்டு நேற்று வந்து பெரியம்மா கையில இருந்து பணம் வாங்கிட்டு போனாவ. ஒரு மத்தியானத்துக்கு மேலே வந்துருவாவ. சரி சரி, அப்ப காஃபி நீயே போட்டு எடுத்துட்டு வந்துரு. ஆ சரிம்மா. மற்ற வேலையை பண்ணும்போது அவனுக்கு பண்ற சாப்பாடுல எதுவும் குறை வச்சிடாத, நீட்டா பண்ணு. ஆ ஆ சரிம்மா, அதெல்லாம் நான் நல்லா பண்ணிடுவேன். என்னத்த பண்ணிய போ.
என்ன என் மருமவ ரெண்டு வரையும் காலையில இருந்து காணும்?
சின்ன மருமவ எங்க போனா தெரியல. பெரியவ வந்து என்ன பூஜை ரூமுக்குள்ளே தான் இருக்கா. இன்னைக்கு அவன் பையன் வராம்ல, அதனால அவன் காலையில இருந்தே பூஜை பண்ணிட்டே உக்காந்துட்டு இருக்கா.
அவளுக்கு பூஜை பண்ணதுக்கு சொல்லியா கொடுக்கணும்? அதுலயே அவ சின்ன பையன் வாரா. அந்த சந்தோஷத்துல பூஜா ரூமுக்குள்ளே இருப்பா இன்னைக்கு.
<laughs> ஆமாங்க.
கடவுளே, இன்னைக்கு என் பையன் 2 வருஷம் கழிச்சு எங்க வீட்டுக்கு வரான். சின்ன வயசுல இருந்து அவனுக்காண்டி நான் கேட்டது எல்லாமே நீ பண்ணி கொடுத்துருக்கேன். அவனுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு குறையும் வந்தது கிடையாது. அதே மாதிரி நான் என்ன சொல்றேனோ அதை தான் அவன் பண்ணுவான். என் பேச்சை இன்னைக்கு வரைக்கும் அவன் மீறினதே கிடையாது. இப்போ அவனுக்காக நான் இன்னொரு விஷயம் கேட்க போறேன் கடவுளே, அதையும் நீ நல்லபடியா முடிச்சு வைக்குவேன்னு நான் நம்புறேன். அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அவனுக்கும் இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரியான பொண்ணு எங்க இருக்குன்னு என் கண்ணில் காட்டு. ஒரு நல்ல பொண்ணா அவனுக்கு வாழ்க்கை துணையா நான் அனுப்பிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நீ தான் எனக்கு துணையா இருக்கணும்.
கடவுளே, எங்க அக்கா என்ன வேண்டிட்டு இருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும். கண்டிப்பா அவ பையனுக்காண்டி தான் அவ வேண்டிட்டு இருக்கா. அவ பையனும் என் பையன் மாதிரி தான். அகிலுக்காக அவ என்ன வேண்டாலோ அது எல்லாமே நடத்தி கொடுத்துரு.
<laughs> இவ எப்ப வந்தா?
அக்கா,
நீ எப்ப வந்த அம்பிகா?
நீ சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போதே நான் வந்துட்டேன். அகிலுக்காக தானே நீ வேண்டிக்கிட்டு இருந்த?
ஆமா, அது எப்படி தெரியும்?
அக்கா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? சும்மாவா நம்ம ரெண்டு பேரும் ரெட்டை பறவைன்னு சொல்லிட்டு இருக்காவ? ஆமா, நீ என்ன வேண்டிக்கிட்ட? நான் என்னக்கா வேண்டிக்குவேன்? அகில பெத்தது நீயா இருந்ததும் வளர்த்தது நான் தானே. அவன் எனக்கும் பையன்தான், அவனுக்காண்டி தான் வேண்டிக்கிட்டேன். அவனுக்காண்டி நீ என்னெல்லாம் சாமிக்கிட்டே கேட்டியோ அதெல்லாம் நான் நடக்கணும்னு சொல்லி தான் நான் வேண்டிக்கிட்டேன். அக்கா, அவன் எப்போ வரான்?
இந்நேரத்துக்கு இங்க ஏர்போர்ட்ல லேண்ட் ஆயிருப்பான்.
இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் இப்போ வந்துருவான் அப்படிதானே? ஆமா, வந்துருவான்னு நினைக்கேன். அக்கா, நான் ஒரு விஷயம் கேட்டா, அகிலுக்காண்டி இந்த வாட்டி நீ என்னது கேட்டிருக்க சாமிக்கிட்ட? இந்த வாட்டி அவன் வந்ததும் அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பற்றி கல்யாணம் பண்ணி வைக்கணும். அந்த பொண்ணு எங்க இருக்கு கடவுளேன்னு கேட்டுட்டு இருந்தேன். <laughs> சரி அக்கா, எல்லாம் ஓபன் பண்ணியாச்சு. இப்போ நீ டக்குன்னு சொல்லு என்ன படம் போடலான்னு.
உனக்கு பிடிச்ச படமே போடு சாரு.
அக்கா, லாஸ்ட் வீக்கும் எனக்கு பிடிச்ச படம் தானே போட்டேன். இந்த வீக்கு உனக்கு பிடிச்ச படம் பார்க்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உனக்கு எந்த படம் பிடிக்குதோ அதை நீ போடு. நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு ரெடியாக இருக்கேன் படம் பார்க்கறதுக்கு.
அக்கா, நம்ம ஏதாச்சும் ஹாரர் மூவி பார்ப்போமா?
உனக்கு எது பிடிக்குதோ போடு சாரு.
எங்க எங்க அவள்கிட்ட பேசுங்க. சாயந்தரம் போல தரகர் வந்துருவாரு. அதுக்குள்ள அவள்கிட்ட பேசி ஒரு முடிவு பண்ணி வைக்கணும். பேசுங்கங்க. இன்னைக்கு தான் வீட்டில் இருப்பா, நாளைக்குனா மதியம் திருப்பி ஆஃபீஸ் போயிடுவா.
உமா, எனக்கு பயமா இருக்குமா. மாதிரி அவ திருப்பியும் கஷ்டப்பட போறா. ஏதாச்சும் கேட்டுட்டோம்னா வருத்தப்பட்டுட்டு மாதிரி போயிருவா எந்திரிச்சு.
எங்க அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நடக்காதுங்க. அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்காண்டமா? பேசுங்கங்க. சரி அக்கா, ஒன்று பண்ணுவோமா? நம்ம அம்மா அப்பாட்ட கேட்போம். இந்த வீக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச படத்தை போடுவோம்.
சரி, உன் இஷ்டம்.
சரி அம்மா, எப்பா, நீங்க ரெண்டு பேரும் ஏதாச்சும் ஒரு நல்ல படமா சொல்லுங்களேன். அந்த படத்தை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். எங்க பேசுங்கங்க, சும்மா வாயை மூடிட்டே இருக்காதீங்க.
அம்மா உங்ககிட்ட தான்.
ஆ ஆ சொல்லு மக்களே, என்ன வேணும்? காஃபி டீ ஏதாச்சும் வேணுமா? ஏம்மா, நாங்கள் இங்கே என்ன பேசிட்டு இருக்கோம்னு கூடவா நீ கேட்கல? இல்லை மக்களே, அது வந்து நான் அது இது மத்தியானத்துக்கு சாப்பாடு பண்ணோம்ல, அது உப்பு போட்டனா இல்லையான்னு எனக்கு யோசிச்சுட்டு இருந்தேம்மா. சரியா போச்சு போ. சரி அம்மா, நாங்கள் ஒரு விஷயம் கேட்கட்டா? என்ன மக்களே கேளு. அம்மா, நம்ம எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் ஒன்றா உட்காந்து படம் பார்ப்போம்ல. போன ஞாயிற்றுக்கிழமை எனக்கு பிடிச்ச படத்தை நாங்கள் பார்த்தோம். மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்கள் ரெண்டு பேருக்கு பிடிச்ச படத்தை சொல்லுங்க, அதுவே பார்ப்போம்.
அப்படியா மக்களே, எனக்கு இந்த படம் எல்லாம் தெரியாதுமா. அப்பட்ட கேளு, நீ ஏதாச்சும் சீரியல் பார்க்கணும்னா சொல்லு, நான் லிஸ்ட் லிஸ்ட்டாக தாரேன். ஏம்மா தாயே, நீ பேசாம இருமா. ஏப்பா நீயே சொல்லு என்ன படம் பார்க்கலான்னு.
நானா? ஆ சரி சொல்லுங்க. மக்களே, எனக்கு பிடிச்ச ஒரு படம் உண்டு பார்த்துக்க, பராசக்தின்னு சொல்லிட்டு. அந்த படத்தை போடையா, சூப்பரா இருக்கும்.
பராசக்தியா? அது எப்பப்பா ரிலீஸ் ஆச்சு? ரிலீஸ் ஆனது எங்களுக்கு தெரியாதே.
அது 1952ல ரிலீஸ் ஆயிட்டுமா. அப்போல்லாம் நான் சின்ன பிள்ளை, நீ பிறக்கல.
எப்பா உங்ககிட்ட போய் கேட்ட மத்தியா, எனக்கு தேவைதான். நானே ஏதாச்சும் படத்தை போடே, அதை நீங்க இருந்து பாருங்க. மக்களே, நம்ம பக்கத்து வீட்டுல சின்ன பொண்ணை தோண்டலாம், அவங்க தியேட்டர்ல ஏதோ ஒரு படம் பார்க்க போனாவலாம். அந்த படம் வந்து உண்மையிலேயே நடந்ததாமா. அப்படியாம்மா, என்ன படம்? அது வந்து ஏதோ கதை சொன்னால, இந்த கொடைக்கானல்ல பசங்க எல்லாரும் சேர்ந்து டூரு போனால அங்கே ஒரு குழிக்குள்ள வந்து ஒரு பையன் விழுந்து மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து காப்பாத்தினவளாம். அதை இப்போ படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காவளாம். ஓ, அந்த படமா? மஞ்சுமல் பாய்ஸ். ஆ, அந்த படம் தான். அந்த படம் சூப்பராக இருக்காம அது இப்போ டிவியில் பார்க்க முடியுமா?
ஆமா சாரு, இன்னைக்கு தான் அந்த படம் ரிலீஸ் ஆகுதான் ஹாட் ஸ்டார்ல. நம்ம பார்ப்போமா அந்த படம்?
ஆ சரி சரி, நம்ம அது தியேட்டர் போய் பார்க்கல. சரி அப்போ அதுவே பார்க்கும், நான் அதே போடேன். ஆ போடு பார்ப்போம். ஏங்க இப்போ நீங்கள் பேச போறீங்களா இல்லையா? எனக்கு கோவம் வந்துச்சுன்னா மறுநாள் எந்திரிச்சு போயிடும் பார்த்துக்கிடுங்க.
ஏட்டி பாவம் அந்த பிள்ளை இப்போ தான் ஆசையாக ஒரு படத்தை பார்க்கலான்னு வந்து இருந்தா. போன வாரமும் இப்படி தான் சாப்பிடும்போது எதையோ கேட்டு அந்த பிள்ளை மாதிரி சாப்பிடாம எந்திரிச்சு போயிட்டு. கொஞ்ச நேரம் அது ஃப்ரீயாக இருக்கட்டுமே, நைட்டு போல் சாப்பிட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம இருந்து பேசுவோம்ல, அந்த நேரத்தில் கேட்டுக்கிடலாம். அது வரைக்கும் நீ கொஞ்சம் வாயை வச்சுட்டு பேசாமல் இருட்டி.
ஏங்க நான் தெரியாம தான் கேட்கேன், நீங்கள் என்ன லூஸா இல்லை லூஸ் மாதிரி நடிக்கிறீங்களா?
ஏவுமா?
ஏங்க மத்தியானம் போல தரகர் வருவார், அவர் வர்றதுக்கு முன்னாடியே இவள்கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டு வைக்கணும்ல.
டி அவர் வந்துட்டு போறாரு. அவர் ஏதாவது பையனுக்குள்ள இதை ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தாருன்னா நம்ம பார்க்கலாம். மாதிரி பொறுமையா அவகிட்ட கேட்டுக்கிடலாம் டி.
உங்கள்கிட்ட எல்லாம் பேசுறது வேஸ்ட்டு. உங்க பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்காம இங்கேயே வீட்டிலேயே வச்சு வளர்த்துங்க. எனக்கு என்ன வந்துச்சு?
உமா, அவ சின்ன பிள்ளை உமா.
இது காலேஜ் படிப்பை முடிச்சு வேலைக்கே 3 வருஷமா போயிட்டு இருக்கா, இன்னும் அவ சின்ன பிள்ளையா? கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய நேரமெல்லாம் ஆயாச்சு. ஒரு நல்ல வரனை வந்துச்சுன்னா நான் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், அவ்வளோதான். இனிமேல் எல்லாம் என்னால் இந்த பொட்டை பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க. சொன்னா சொன்னபடி கேளுங்க. ஏதாச்சும் நான் சொல்றேன்னா அதில் ஏதாச்சும் ஒரு அர்த்தம் இருக்கும்.
உமா, நான் ஒன்றும் நம்ம பிள்ளைகளை வீட்லயே நம்மக்கிட்டே வச்சுக்கணும்னு எல்லாம் எதுவும் சொல்லலை. அதுக்கான நேரம் வரட்டும், இப்போ பொறுமையா கேட்போம். இப்போ பிள்ளைகளை அழகா அந்த படம் பார்க்கறதுக்காண்டி சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்தில் அவகிட்ட எதையாச்சும் கேட்டு எதுக்கு அவங்க ரெண்டு பேரையும் வருத்தப்பட வைக்கணும்?
என்னத்தையாவது பண்ணி தொலைங்க. சரி படம் ஆரம்பிச்சாச்சு, இனிமேல் எல்லாரும் சைலண்டாக இருந்து படம் பார்க்கணும்.